பாண்டிய ராஜ்யத்தின் பண்டைய நிலத்தில் அறிவாளன் என்ற ஒரு உன்னத மன்னன் வாழ்ந்தான். அவன் தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவன். எந்த ஏழையும் தன் அரண்மனை வாயில்களை வெறுங்கையுடன் திரும்பிச் சென்றதில்லை. தினமும் காலையில் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதற்காக மட்டுமே அவர் ஒரு தங்கக் கிண்ணத்தை நாணயங்களால் நிரப்பி வைத்திருப்பார். ஒரு நாள் எதிர்பாராத பஞ்சம் ராஜ்யத்தை தாக்கியது. மெல்ல மெல்ல கருவூலம் சுருங்கத் தொடங்கியது. முதல் முறையாக தனது மக்களுக்கு உதவ முடியாது என்று மன்னன் அஞ்சினான். ஒரு மாலை ஒரு வயதான பெண் பசியால் அரண்மனை வாயில்களை நோக்கி நடந்தாள். என் மன்னா, நான் இரண்டு நாட்களாக சாப்பிடவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு கைப்பிடி தானியம் கொடுங்கள் என்றாள். அறிவாளன் தனது தங்கக் கிண்ணத்தை எடுக்க அது காலியாக இருந்தது. அவன் இதயம் துடித்தது. என் அன்பான அம்மா என்று குரல் நடுக்கத்துடன், இன்று உங்களுக்கு கொடுக்க என்னிடம் எதுவும் இல்லை என்று வருத்தத்துடன் கூறினார். அவனது துயரத்தால் நெகிழ்ச்சியடைந்த அந்த பெண், மற்றவர்களின் பசிக்காக வேதனைப்படுகிறாய், நீ எனக்கு தங்கத்தை விட அதிகமாக கொடுத்து விட்டாய் என்று ஆறுதல் கூறினாள். அவள் அவனை ஆசீர்வதித்து மெதுவாக வெளியேறினாள். அன்று இரவு மன்னரால் தூங்க முடியவில்லை. அவன் தனக்குள், செல்வத்தை இழப்பது எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை, ஆனால் உதவும் திறனை இழப்பது மரணத்தை விட கொடுமையானதாக இருக்கிறது என்று நினைத்தார். விரைவில் மழை திரும்பியது. பயிர்கள் மீண்டும் வளர்ந்தன. கருவூலம் அதன் செல்வத்தை மீண்டும் பெற்றது. மன்னன் மீண்டும் ஏழைகளுக்கு சேவை செய்ய முடிந்ததால் மகிழ்ச்சி அடைந்தார். சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈத லியையாக் கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றுமில்லை. ஆனால் வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது.